அபகரிக்கப்படாது. யாரு கொடுத்தாங்கன்னா அதில் வாங்கி செய்வாங்களே தவிர அதை அபகரித்து செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அப்படி அபகரித்திருக்கின்றன அவங்க உடனே எங்கள்கிட்ட புகார் போலீஸ்லேயோ அல்லது நம்முடைய வருவாய்த்துறையிலோ கொடுத்தால் யாருடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அவர். புதுக்கோட்டை நகரத்தில் நம்முடைய கவிநாட்டு கண்மாய் என்கிற மிகப்பெரிய கண்மாய், இதை தூர்வாரும் பணியை க கடைமடை பாசன விவசாயிகள் சங்கம் இன்றைக்கு அவர் அந்த அமைப்பு மேற்கொண்டிருக்கிறது. அது என்ஜிஓ அமைப்பு. அதற்கு மாவட்ட நிர்வாகத்துடைய ஒத்துழைப்போடும் நீர்வளத்துறையினுடைய ஒத்துழைப்போடும் இந்த தூர்வாரும் பணி சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே இருக்கக்கூடிய கரைகள் பலப்படுத்தப்பட்டு மணல் திட்டுகள், மணல் மேடுகள் உருவாக்கப்பட்டு அங்கே மரங்கள் வளர்க்கப்பட்டு பறவைகள் வந்து தங்கக்கூடிய அளவுக்கு அது சிறப்பாக அமைக்கின்ற பணியினை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் நம்முடைய சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இன்றைக்கு செய்திருக்கிறார்கள்.
சார், இந்த இந்த கவிநாடு கம்மா வந்து காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்துக்கான கலெக்ஷன் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க.
ஆ
அதை நம்ம எது காவேரி வைகை குண்டாறு திட்டம் எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம நிறைவேறி இருக்கு? அது
இல்லை, அதுக்கு வந்து நில எடுப்பு பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டம் அறிவித்து விட்டார்களே தவிர நில எடுப்பே செய்யாமல் ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. நில எடுப்பு பணிகள் வந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் செய்ய துவங்கி இருக்கிறார்கள். அதில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு கிராம மக்களை எல்லாம் சமாதானப்படுத்தி தான் நாங்கள் அந்த நிலங்களை எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே தான் அங்கே அந்த கால்வாய் அமைப்பதிலே ஏற்பட்டிருக்கிற சிக்கலை தவிர வேறு ஒன்றுமில்லை. ஏற்கனவே திட்டமிட்டு அந்த இடங்களை எடுத்துவிட்டு அறிவித்திருந்தார்கள் என்றால் எந்த வரவேற்றிருக்கலாம். ஆனால் அது திட்டம் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதற்கான இடங்கள் கையகப்படுத்தப்படவில்லை. எனவே இப்பொழுது கையகப்படுத்துகின்ற பணியும் நாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால தான் காலதாமதமாகிறது.
இது எவ்வளோ
இல்லை, ஒருவேளை ஸ்டோரேஜ் பாயிண்ட் இங்கே தானே தண்ணியெல்லாம் வரும். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ அமைக்கக்கூடிய திட்டுக்கும் அதுக்கும் எதுவும் பிரச்சனை வருமா?
ஒரு ஒரு இது வந்து ஒன்றும் பிரச்சனையே வராது. இது இப்போ இருக்கக்கூடிய அதே கொள்ளளவு அப்படியே இருக்கும். தேவைப்பட்டால் இதை அந்த திட்டத்திற்காக வருகிற பொழுது ஆழப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது நீர்வளத்துறை ஆழப்படுத்தும்.
ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து ஏற்கனவே இதை தூர்வாரதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்குனாங்க. அது முறையாக பயன்படுத்தப்பட்டுச்சா? அது மாதிரி பயன்படுத்தாதவங்களுக்கு ஏதாவது?
அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் கரைகள், அதாவது தூர்வாருகின்ற பணிகள் எப்படி நடைபெற்றன என்பது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக தெரியும். நிச்சயமாக மழை ஆரம்பிக்கின்ற நேரத்திலே தூர்வாரும் பணியை துவங்குவார்கள். மழை வந்துவிடும், தூர்வாரும் பணியும் நிறைவு பெற்றுவிடும். அதுதான் கடந்த காலத்தில் நடந்ததை தவிர வேறு ஒன்றுமில்லை. அதை பற்றி இப்பொழுது கிளப்ப முடியாது. ஏன்னா உடனே மழை வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, அதனால் எல்லாமே சரியாகிவிட்டது என்று சொல்லுவார்கள். எனவே நாங்கள் அப்படி செய்வதில்லை. இது வந்து பொது என்ஜிஓ அமைப்பு தான் செய்யுது, அரசாங்கத்தினுடைய செலவு கிடையாது.
சார் வரும் சார் பிளான்ட் வந்து நம்ம வந்து state government and central government ரெண்டுமே வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஆவுடையார் கோயில்.
சைடு விவசாய நிலங்களை நிலங்களை இப்போ அபகரித்து இப்போ சோலார் பிளான்ட் அமைக்கிறதா ஒரு தகவல் வருது
விவசாயிகளுடைய நிலங்கள் அபகரிக்கப்படாது. யாரு கொடுத்தாங்கன்னா அதில் வாங்கி செய்வாங்களே தவிர அதை அபகரித்து செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அப்படி அபகரித்திருப்பதுனா அவங்க உடனே எங்கள்கிட்ட புகார் போலீஸ்லேயோ அல்லது நம்முடைய வருவாய்த்துறையில கொடுத்தால் யாருடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாருடைய நிலமும் விருப்பம் இல்லாமல் அங்கே எடுக்கப்பட மாட்டாது. நிச்சயமாக அபகரிப்பது என்கின்ற சொல் நிச்சயமாக கிடையாது.
சார், மக்களவையில் நாற்பது தொகுதி நாற்பது தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட இதில் நீட் தேர்வுக்கு இப்போ எந்த அளவுக்கு சார் இப்போ இந்த வருஷம்?
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி
இந்த நீட் தேர்வு குளறுபடி இன்றைக்கி நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆறு பேர் ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்கங்கிறாங்க, அதிலே சந்தேகங்கிறாங்க. சிலருக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க, ஒற்றைப்படை எண்ணில் வருது. அது மாதிரியான இதெல்லாம் வர முடியாது. பல்வேறு சந்தேகங்கள் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் இருக்கின்றன. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வழக்குகள் அங்கேயே இருக்கின்றன நிலுவையில். அதுக்கு பிறகு அதில் ஒரு முடிவு வரும்.
சார், என்னை எதிர்ப்பு.
ஆனா இந்து மக்கள் கட்சி நிர்வாகியும் பாஜக நிர்வாகியும் பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
எது
தமிழ்நாட்டுல வந்து கலவரத்தை ஏற்படுத்தின ஏற்படுத்தினாதான் வெற்றி அடைஞ்சிருக்க முடியும்னு சொல்லி இருவரும் உரையாடல் வந்து பெரிய லெவல்ல சர்ச்சை.
யாரு?
இந்து மக்கள் கட்சி நிர்வாகியும் பாஜக நிர்வாகியும்.
கைது பண்ணிருக்கு, கைது கைது பண்ணிருக்குங்க.
அதான் ஒன்று, அவங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எந்த சக்தியும் கலவரத்தை தூண்டுவதற்கு மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. உடனடியாக அது தடுத்து நிறுத்தப்படும்.
சார், ஐஐடி பேராசிரியர் குழு வந்து ஒரு வல்லுநர் குழு வந்து இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சைடு வந்து வெப்பம் அதிகமாக தாக்கக்கூடிய சூழல் இருக்கும், மனிதர்கள் வாழ முடியாத சூழ்நிலை வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார், வெப்பம் அதிகமாக தாக்கிறதுக்கு உண்டானதை வந்து உலக அளவில் எடுக்கக்கூடிய பிரச்சனை, அதை இந்திய அளவில் என்ன எடுக்கிறாங்களோ எடுக்கிறோம்.
அதை சுற்றுச்சூழல் துறை.
அதை போல் வந்து தமிழ்நாடு அளவுலையும் என்ன அளவுக்கு எடுக்கணுமோ அது பாதுகாத்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.